கொடுப்பவருக்கு அமெரிக்கா ஐடி கம்பெனியில நிரந்தர பணி மாதம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் அப்படி போக விருப்பம் இல்லைன்னா இந்திய தேர்தல் துறையில் உங்களுக்கு உயர்ந்த பதவி வழங்கப்படும் என்னடா ஏய் ஏண்டா எங்களை இந்த கூட்டிடா ஏண்டா எங்களை இந்த துன்பப்படுத்துறியா நீங்க எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு வந்தேலா ஏ மாடு மேய்க்கிறவனுக்கு கூட நல்ல மனிதாபிமானம் உள்ள அறிவு வேலை செய்யுமே படிக்க உங்களுக்கு அறிவே இல்லையா இதை எந்த பயம் பூர்த்தி செய்வான் போன தேர்தலில் ஓட்டு போட்டதே யாபம் இல்ல காலையில ஓட்டு போடும் போது கேப்பான் என்ன பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு போடணும் முடியுது இந்த லட்சணத்துல மக்களை வச்சுக்கிட்டு என்னமோ அமெரிக்கா விஞ்ஞானி மாதிரி நாங்க இருக்கிற மாதிரியும் நீங்க இது எந்த பயிலுக்கு புரியுது வாக்காளர் எண்ணும் அடையாள எண்ணு வாங்கிட்டாலும் ஓட்டு போடுறத விட வேகமா இருக்கலாம் ஏ நீ இல்லா ஒரே அடியா அறிவிச்சிரு தேர்தலே கிடையாது மக்கள் ஓட்டு போட வராண்டாம ஓப்பனை சொல்லிட வேண்டியதானே நீங்களே இருந்துட்டு போங்கப்பா அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வாங்க எதுக்கு வாட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து கஷ்டப்படணும் என்ன சாதாரண எனக்கு இவனுக்கு படிக்க தெரியாது நான் எவன் போய் பூர்த்தி செய்ய படித்தவனுக்கே இந்த பாடத்தை பூர்த்தி செய்ய தெரியாது என்ன கேவலப்படுத்துறிய நீங்க ஏன் ஒரு எளிய பாமரனுக்கு புரியாதமா என்னவா நூறு சதவீத கல்வியல் ஏ நூறு சதவீதம் படித்தவனுக்கே இதை பூர்த்தி செய்ய தெரியாது நான் ஆனா சவால் ஊட்டி சொல்லுறேன் போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டோம்னே தெரியாம வாக்காளர் போறான் வைத்தியம் முடிஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கான் இந்த நிலைமையில நீங்க இப்படி ஒரு பாரத்தை கொடுத்து பூர்த்தி செய்ய சொன்னா எவன் பூர்த்தி செய்வான் ஒரே அடியா தேர்தல் ரத்து இந்தியால அப்படிதான் அறிவிச்சுட்டு போங்கப்பா எங்களுக்கு எவன் வந்தாலும் ஒண்ணுதான் நீங்க ராணுவ ஆட்சியை கொண்டு வந்தாலும் நாங்க உழைச்சுதான் சாப்பிடணும் ராணுவ ஆட்சி கொண்டு வந்திருக்க எதுக்கு போட்டுக்கிட்டு மாறடிச்சுட்டு இருக்கியா